தயிரு ஊட்டி வளர்த்த உடம்புடா, கப்பஞ்சோறு கட்டி தயிரு ஊட்டி வளர்த்த உடம்புடா, சமுரகிரி கட்ட கருப்ப கட்ட புள்ள முடுங்குடா, மாவீர சுந்தரலிங்கம் அதிகமான பெருசுடா, உள்ளநரி கள்ள உலக வீரம் துருடா.
பதினெட்டாம் நூற்றாண்டின் மத்திய காலத்தில் பேரரசுகளின் அத்தியாயம் முடிந்து சிற்றரசுகளின் ஆட்சி அரங்கேறியது. அவர்களின் ஆட்சி பரப்பு கீழே பாளையங்கள் என அழைக்கப்பட்டன. அதில் ஒரு அங்கம்தான் பாஞ்சை பகுதியான பாஞ்சாலங்குறிச்சி. கட்டபொம்மர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட தொன்னூற்றி ஆறு கிராமங்கள் இருந்த காலம் அது. கருவேல மரங்களும் கரிசல் மண்ணும் நிறைந்த வறண்ட பகுதி. ஈரமில்லாத மணல்களில் வீரங்கள் நிறைந்திருந்தன. மக்கள் வாழ்க்கையோ கால்நடை மேய்த்தலும் வேட்டையாடுதலுமாய் அமைந்தது. சேவல் சண்டை, சடுகுடு விளையாட்டு என்பவை அன்றாட வாழ்க்கையின் பொழுதுபோக்கு ஆயிற்று. பாஞ்சாலங்குறிச்சிக்கு அருகில் உள்ள செபினகிரி தன்னுள் ஒரு வீரம் இருப்பதை அறியாதிருந்தது. வரலாற்று குறிப்புகளில் தெளிவான சான்றுகள் இல்லாததால் செபினகிரி ஒரு வீர திலகத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்திய காலகட்டம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுக்குள் இடைப்பட்ட காலம் என கருதப்படுகிறது. ஆ தேவேந்திர குல திலகமா முத்தருளி காலடி எனும் தம்பதியினரின் வாரிசார் தன்னை முகம் காட்டி பிறந்தது ஒரு மாவீரன். இத்தொடரில் உலா வரும் அந்நாயகன் சுந்தரலிங்கம் விடுதலை வீரர்களின் வரலாற்று பதிவுகளில் தனிச்சிறப்பு பெற்றார்.
சுந்தரலிங்கம் அதிகமான பெருசுடா, உள்ளநரி கள்ள உலக வீரம் துருடா, அருமாட்டோர் கவடியாகி வெற்றி கண்ட சூரண்டா, வீரமே பாடுந்த கொண்ட புடித்த வீரண்டா. சுந்தரலிங்கம் அழுத்தமான பெருசுடா, உள்ளநரி கள்ள உலக வீரம் துருடா.
இளமையில் சடுகுடு விளையாட்டில் வித்தகனான சுந்தரலிங்கம் வாலிப வயது அரசியல் விளையாட்டிலும் மண்ணாசை மனிதர்களின் ஆசையில் மண்ணள்ளி போடுவதிலும் வித்தகனானார். எட்டய புரத்து மன்னருக்கு சொந்தமான தருவை குளம் வயல்களுக்கு அவ்வூர் கண்மாயே நீர்வரத்துக்கான மூலம்.
அந்நீர் கெவிரகிரி வயல்கள் ஊடே பாயும். பற்றாக்குறை காரணமாக கண்மாய்க்கு கரை எழுப்ப மன்னர் முடிவெடுத்து தன் படையை கெவிரகிரிக்கு அனுப்பினார். செய்வதறியாது திகைத்த ஊர் மக்கள் நடுவில் சிங்கமென சிலிர்த்து எழுந்தனர் சுந்தரலிங்கமும் நண்பர்கள். அவர்களின் ஆற்றல் மிகுந்த சீற்றம் வந்த படையினரை விரட்டி அடித்தது. இச்செயல் வீரபாண்டிய கட்டபொம்மனின் கவனம் சென்றது. இந்த கூர்கொம்பு காளைகளை காண விரும்பினார். ஒட்டப்பிடாரம் ஒரு தனி வீடு. கட்டபொம்மனின் ஆணைப்படி அவ்விடம் சுந்தரலிங்கம் வரவழைக்கப்பட்டார். வரச் சொன்ன கட்டபொம்மன் வரவில்லை. விருந்தினர் இருவர் வந்தனர். சந்தேகப்பட்டு அவர்களை விசாரிக்க உடன் சேர்ந்து வீட்டை கொள்ளையடிப்போம் என கொக்கி போட்ட இருவரும் வீரமுடன் எதிர்கொண்ட சுந்தரலிங்கம் முன் வேடம் கலைந்தனர் வந்தவர்கள். வந்த விருந்தினர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் தானாதிபதி பிள்ளை. வைத்த தேர்வில் வெற்றி பெற்றான் மாவீரன்.
சுந்தரலிங்கம் அழுத்தமான பெருக்கிறா உள்ள ஒரு விசுகள் சந்தனத்தில் போட்டி வென்ற வீரண்ட உயர்தேவத்தை குதிரை அடக்கி ஆண்ட சிங்கண்டா ஒட்டப்பட தளபதியாய் களத்தில் உயர்ந்த புருஷண்டா, ஒட்டப்படை தளபதியாய் குணத்தில் உயர்ந்த புருஷண்டா, மாவீர சுந்தரலிங்கம் அவிஷமான பேசுடா உள்ள உலக வீர உசுரிட.
ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் கிழக்கிந்திய கம்பெனியின் செல்ல பிள்ளையாக இருந்த சில சுயநல மன்னர்கள் போல் அல்லாமல் பாஞ்சால குறிச்சியை ஆண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்த்து நின்றார். துணைக்கு தோள் கொடுத்தார் தளபதி சுந்தரலிங்கம். பின் ஒரு பொழுது முன்னறிவிப்பு இன்றி பாஞ்சாலம் கோட்டை வெள்ளையர்களால் சுற்றி வளைக்கப்பட தீர்க்கமான முடிவொன்றை எடுத்தான் சுந்தரலிங்கம். முடிவு முடிவில் தெரியும். சுந்தரலிங்கம் மாமன் மகள் வடிவு ஒரு முன்னிரவு பொழுது ஆடுகளை கிடையில் சேர்க்க ஆவாரம் காட்டில் வந்து கொண்டிருந்தார். ஆடுகளோடு ஆடா தளபதி சுந்தரலிங்கம் பாஞ்சாலம் கோட்டையை தகர்க்க வெள்ளையர் ஒரு வெடிமருந்து கிடங்கை அமைத்த இடம் அருகே ஆடுகளின் அணிவகுப்பு. இப்போது அருகில் இருந்த தீப்பந்தம் தளபதி சுந்தரலிங்கத்தின் கையில். ராஜ விசுவாசம் எனும் சொல் புத்துயிர் பெற்றது. மாமன் மகளை இறுக அணைத்து சட்டென்று வெடிமருந்து கிடங்கில் தீப்பந்தத்துடன் பாய்ந்தான் வீரன் சுந்தரலிங்கம்.
வெடிமருந்தின் தீப்பிழம்புகளால் இரவு மேகங்கள் கலங்கி போயின. உலகின் முதல் பஸ்பனை படை என வரலாற்றில் கல்வெட்டாய் பதிந்தனர் தளபதி சுந்தரலிங்கமும் மாமன் மகள் வடி. சோதியாய் மறைந்த வீரகுல திலகங்கள். மரணம் அவர்களை தழுவியது. அவர்கள் விண் சென்றாலும் அவர்களது